கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3270 நபர்களுக்கு சுமார் 70 கோடியே 96 லட்சம் மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்கினார். குமரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, புதிய அலுவலக திறப்பு விழா மற்றும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நாகர்கோவிலில் உள்ள கல்லூரியில் இன்று நடந்தது. விழாவில் நிதி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் முதல்-அமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியபடி 'எல்லோருக்கும் எல்லாம்' என்ற அடிப்படையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சமுதாயத்தில் யாரும் விடுபடாமல் ஒவ்வொரு துறைக்கும் நிதி ஒதுக்கியுள்ளோம். பட்ஜெட் அறிவிப்பதோடு நிறுத்தி விடாமல் அறிவிப்புகளை செயல்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறோம். குமரி மாவட்டத்தில் 3270 பேருக்கு 73.96 கோடி ரூபாயில் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு உள்ளன. மேலும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் குலசேகரம் அரசு மருத்துவமனையில் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தில் விபத்து அறுவை சிகிச்சை பிரிவு, அறுவை சிகிச்சை அரங்குடன் கூடிய தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தில் அறுவை சிகிச்சை பின் கவனிப்பு பிரிவு ஆகிய நவீன வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் தோவாளை ஒன்றியத்திற்கு உட்பட்ட கடுக்கடை, காட்டுப்புதூர் மற்றும் திடல் ஊராட்சிகளுக்கு குடிநீர் வினியோகத்தினை அதிகப்படுத்தி வழங்கி சுமார் 9300 மக்கள் பயன்பெறும் வகையில் 70.6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் தொடங்கப்படுகிறது. 13 பேரூராட்சிகளில் நபார்டு திட்டத்தின் கீழ் 25.39 கிலோமீட்டர் சாலை பணிகள் 18.58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கி வைக்கப்படுகிறது. மேலும் களியக்காவிளை பேரூராட்சியில் 9 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்படுகிறது என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ், எம். எல். ஏ.,க்கள் பிரின்ஸ், தாரகை கத்பர்ட், மாநகராட்சி மேயர் மகேஷ் ஆகியோர் வாழ்த்தி பேசினர்.
அரசுடைய லட்சியம் என்கிற வகையில் இந்த ஆண்டு 1 லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய மிகப்பெரிய திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டிருக்கிறார்.
Annakili Padmanabhapudur Susheela.
இரண்டாவதாக பொன்ராஜ், பொற்றையடி, வடக்கு தாமரைக்குளம். பயனாளி ராஜேஸ்வரி, அண்ணா நகர், வடக்கு தாமரைக்குளம். அவரைத் தொடர்ந்து அம்பிகா, அவரைத் தொடர்ந்து அமுதா, ஆண்டார்குளம்.
அதனைத் தொடர்ந்து கலைஞரின் கனவு இல்லம் 2025-2026ஆம் ஆண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ரூபாய் 9 கோடியே 30 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய 300 பயனாளிகள், 60 மேடை பயனாளிகள், அதாவது 6 தொகுதி, ஒவ்வொரு தொகுதிக்கும் 10 நபர்கள் வீதம். இன்று 5 மேடை பயனாளிகளுக்கு அமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்வார்கள். முதல் பயனாளி சுமித்ரா.